மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வல்லூர் MSK Rameshraj அவர்களே,
இளம் பேச்சாளர்களை உருவாக்கி அந்த பேச்சாளர்கள் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டங்கள், இந்த திராவிட இயக்கத்தினுடைய சிந்தனைகள் அனைத்தும் சென்று சேருவதற்கு ஒரு மிகப்பெரிய பாதையை அமைத்து.
ஆனா வெளி மாநிலத்துல போய் பாருங்க, இந்த அடிப்படை வசதி இல்லாம ஒரு அம்மா போய் ஒரு குடம் தண்ணிய, மகாராஷ்டிரால தான் ஒரு குடம் தண்ணி 15-20 அடி இருக்கும், அதுல இறங்கி கொஞ்சோண்டு தண்ணி எடுத்துக்கிட்டு மேல ஏறுறாங்க. மேல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15-16 பொம்பளைங்க அதே குடத்தோட நிக்கிறாங்க அந்த தண்ணிக்காக. ஆனா இங்க நமக்கு என்றால் நம்ம யோசிச்சு பார்க்கணும், இந்த கூட்டணியில தான் போய் இப்ப நம்மளுடைய ADMK அவர்கள்.
மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் செம்மொழி நாயகர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் பிறந்தநாள் விழா மற்றும் திராவிட மாடல் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தின் தலைவர் தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் வல்லூர் MSK Rameshraj அவர்களே, முன்னதாக வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தின் பொறுப்பாளர் மரியாதைக்குரிய நண்பர் ARD Udayasuriyan அவர்களே, இந்த ஒன்றிய கழகத்தின் இளைஞரணி அமைப்பாளர் ப. தமிழரசன் அவர்களே, துணை அமைப்பாளர்கள் ராம் முகேஷ் அவர்களே, அருண் செல்வம் அவர்களே, கோபாலகிருஷ்ணன் அவர்களே, நரேன் அவர்களே, அசோக் பொன்னரசு அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்கக்கூடிய அண்ணன் மோகனசுந்தர் அவர்களே, செல்வமணி அவர்களே, யுவராஜ் அவர்களே, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஜே மோகன் பாபு அவர்களே, டி சங்கர் அவர்களே, ஈரா கதிரவன் அவர்களே, சிறப்பான ஒரு பேச்சை தலைமை கழக இளம் பேச்சாளர் அதற்குரிய சகோதரி ராஜேஸ்வரி அவர்களே, ராஜா அவர்களே, வே ஆனந்தகுமார் அவர்களே, இந்த ஊராட்சி MDG Kathiravelan அவர்களே, மற்றும் இறுதியாக நன்றி உரை ஆற்ற இருக்கக்கூடிய தமிழரசன் அவர்களே, விருந்தினராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய கழக இளைஞரணி தோழர்களே, மகளிர் அணியை சார்ந்தவர்களே, அனைத்து நிலையிலும் உள்ள நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம இப்ப எல்லாம் எதுக்காக எல்லாரும் கூடியிருக்கோன்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய பிறந்தநாள் விழா. அவருக்கு ஏன் நம்ம பிறந்தநாள் விழா எடுக்கிறோம்னா, இப்போ நம்ம மனுஷனா உட்கார்ந்துட்டு இருக்கோம்னா காரணம் அது கழக தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அவர் எடுத்த ஒரு முன்னெடுப்புல தான் இன்னைக்கு நமக்கு சமத்துவம், சம உரிமை, பெண்களுக்கு சொத்தில் பங்கு, இது போன்ற பல விஷயங்களை செய்தவர்.
அதன் அடிப்படையில் தான் நம்மளாம் இன்னைக்கு வந்து ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். காலெல்லாம் செருப்பு போடவே கூடாது சொல்லுவாங்க, அதெல்லாம் மாற்றி அமைச்சிருக்கிறார். தோல்ல துண்டு போட கூட சொல்லுவாங்க, அதெல்லாம் மாற்றி அமைச்சர் கழகத் தலைவர் கலைஞர் அவர்கள். இது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட பல சாதனைகளை படைத்திருக்கிறார். அதன் வரிசையில தான் நம்முடைய தளபதி அவர்கள் இன்றைய முதல்வர் எண்ணற்ற திட்டங்கள். மகளிருக்கு பேருந்துல வந்த உடனே கையெழுத்து போட்டாரு. மகளிர் இலவசமா பேருந்துல பயணம் செய்யலாம், இலவசமா போயிட்டு வாங்கன்னு சொல்லி பண்ணாரு. அன்னைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் அடுப்புதுற பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேஸை கொடுத்து அழகு பார்த்தாரு. இன்னைக்கு அந்த கேஸ்ல சமைக்கிறதுக்கு உண்டான மாதம் 1000 ரூபாய் கொடுத்து உங்களுக்கு மளிகை சாமான் மட்டும் இல்ல, உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தலைவர் அவர்கள் செய்திருக்கிறார். நிறைய விஷயங்கள் இப்ப பாத்தீங்கன்னா பள்ளிக்கூட குழந்தைகளை பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட, அதாவது தனியார் பள்ளிக்கு இணையாக இன்று அரசு பள்ளியை மாற்றி அமைத்திருக்கிறார். எங்கேயுமே கிடையாது, எந்த மாநிலத்திலுமே இது போன்ற ஒரு விஷயம் கிடையாது. நம்முடைய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறையில இவ்வளவு விஷயங்கள் இருக்குதா, இவ்வளவு ஸ்காலர்ஷிப் இருக்கா, இவ்வளவு உருவாக்கலாமா, இவ்வளவு படிப்புக்கான விஷயங்கள் இவ்வளவு இருக்கான்றத நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்களும் பல விதமாக செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்ல, ஒரு ஒரு அமைச்சர் பெருமக்களும் இது போன்ற விஷயங்கள். ஏன் நம்ம மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய மாவட்ட பொறுப்பாளரும் சரி, எத்தனையோ விஷயங்களை நம்மளுக்கு அன்றாட வாழ்க்கையில செஞ்சக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். மருத்துவம் முக்கியமான ஒரு விஷயம். மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி மருத்துவன்ற ஒரு அடிப்படையில் வீட்டுக்கே வந்து சுகர், பிபி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க கூட டைமுக்கு வாங்கி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அந்த ஒரு மாதத்துக்கு தேவையான, ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இல்லை, ஒரு மாதத்துக்கு தேவையான அந்த மருத்துவத்துறையிலிருந்து உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து பிபி, சுகரு பல விஷயங்களை உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருக்கு. இது மட்டும் கிடையாது, நம்மளுடைய இளைஞர்கள் படிச்சு முடிச்ச இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லைன்னா சுயமா தொழில் பண்றதுக்கு பல திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. ஸ்காலர்ஷிப்ன்ற இதுல ஒரு ஒரு கம்யூனிட்டி கிளாசிபிகேஷனுக்கும் 25% 35% வரையும் கொடுத்துருக்காங்க. நம்ம டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை நீங்க போய் அது உண்டான அந்த டிபார்ட்மெண்ட் போய் பார்த்தீங்கன்னா நீங்க சொந்தமா தொழில் பண்றதுக்கு உதாரணத்துக்கு அம்பேத்கர் ஸ்கீம்னு ஒரு ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. 35% மானியம் கொடுக்குறாங்க. அதாவது நீங்க ஒரு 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 10 லட்ச ரூபாயில ஒரு தொழில் பண்றீங்களா 3.5 லட்ச ரூபாய் கவர்மெண்ட் மானியம் கொடுக்குது. இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்கு. இது மாதிரி பல திட்டங்களை நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். மீண்டும் அவருடைய ஆட்சி அமையணும். எதுக்காக ஆட்சி அமையணும்னா, இந்த பாசிச பாஜக என்ன பண்ணுதுன்னா, நம்ம என்ன மக்கள் பணி செஞ்சாலும் பண்ணல பண்றோம். இந்த 10 வருஷத்துல அதிமுக என்ன பண்ணுச்சு? ஒண்ணுமே பண்ணல, சுருட்டிட்டு தான் வீட்டுக்கு போனாங்க. இதுதான் வந்து இந்த 5 வருஷம் ரொம்ப நெருக்கடியான நிதி நிலைமை. எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காரு. அதுல ஒரு 30% பேருக்கு வரலன்று அது ஒரு குற்றச்சாட்டா பேசுறாங்க. அதுவும் கணக்கெடுக்கப்படுகிறது. இன்னும் ஓரிரு மாதங்களில முழுமையா அதுவும் வந்து எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை நம்முடைய கழக தலைவர்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார். ஆக இந்த பொய்யான பிரச்சாரங்களை பண்றவங்க எல்லாம் விட்டுருங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு வீட்லயும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு திட்டத்துல நம்ம பயனடைஞ்சிருப்போம், ஏதாவது ஒரு திட்டத்துல ஒவ்வொருவரும் பயனடைஞ்சிருப்போம். அதெல்லாம் எண்ணி பாருங்க. உங்க இருக்கக்கூடிய பகுதியில எல்லாருக்கும் சொல்லுங்க, கழக தலைவர் தளபதி ஆட்சி அமைச்சாதான் இனிமே நமக்கு வந்து எதிர்காலம் இருக்கும், அடுத்தடுத்த சந்ததியருக்கு எதிர்காலம் இருக்கும், உங்க பசங்களுக்கு எதிர்காலம் இருக்கும், எல்லாத்துக்குமே எதிர்காலம் இருக்கும். ஸோ வரக்கூடிய 2026 கழக தலைவர் ஆட்சி அமைய வேண்டும் என்று கூறி கழக இளைஞரணி செயலாளர் அவருடைய தலைமையில நம்முடைய 2026 கழக தளபதி ஆட்சி அமைஞ்சே தீர்வோம் என்று கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யார் அந்த அம்மா?
திரும்பிக்கிறாங்க, கொஞ்சம் திரும்பாம நின்னா தானே.
ஒரு இல்லையா? தமிழ்ல ஒரு.